அதுவே மத்தவங்களுக்கு எரிச்சல் வரும். ஆனா நான் அன்பு தானே வைக்கிறேன், ஏன் திருப்பி வைக்க மாட்டீங்க?
டார்ச்சர் செய்யக்கூடியவர்களா?
கடகராசிங்க.
ஓரளவு உண்மைதான்.
ராசி வந்து ஃப்ரெண்ட்ஸ் இல்லாம இருக்கவே மாட்டாங்க.
கூட இருந்துட்டே இருக்கணும்.
ஆமா, இல்லன்னா அவங்க
ஆக்சுவலி வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டது என்னோட ஃப்ரெண்டு தான். சோ இப்போ வரைக்கும் என் கூடவே தான் இருக்கிறாரு மனுஷன். இருக்கணும்.
ரிஷபராசிக்காரங்க
இன்னும் ஒரு பெரிய நோட்டே இருக்கு. கட்டம் கட்டம்லாம் பயங்கரமா போட்டிருக்கேன்.
சார், சட்டை போடாம கூட வரும், கட்டம் போடாம வர மாட்டேன் சார். சார், ரிஷபராசிக்காரங்க ரொம்ப விசுவாசமா இருப்பாங்க சார். அவங்களுடைய பிள்ளைகள் ரொம்ப புத்திசாலியா இருப்பாங்க. மனைவி அதிகமான நிம்மதி கொடுக்கக்கூடிய நபரா இருப்பாங்க.
ஏணிப்படி வந்து அந்த ஏணிப்படியில் ஏறி போனோன்னே மற்றவங்க மறந்துடுறாங்களோ அந்த மாதிரி தனுசு ராசிக்காரவங்களாம் மற்றவங்க மறந்துடுவாங்க.
எப்படி எல்லாம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால நிறைய ஜோதிடர்கள் ஒரு இடத்துல இருப்பதனால இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்கலாம் அப்படின்னு
சொல்லு. நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
அதாவது சில ராசி இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ரொம்ப நுட்பமாக கவனித்து சொல்ல முடியுமா?
இதுக்குன்னே வர்றாங்க பெரிய நக்கீர பரம்பரவங்க.
இந்த ராசிக்காரங்கள்ட்ட இந்த ஒரு பெக்யூலியரான குணம் இருக்கும்.
என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்க? யார்கிட்ட பேசிக்கிறது தெரியுமா நீ?
இருக்கும்னா அந்த கிராஸ் செக் பண்ணிடலாம்.
கடகராசி ஒருத்தவங்க மேல அன்பு வச்சுட்டாங்கன்னா அந்த ஒரு படத்துல வர்ற மாதிரி தாங்கு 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 தாங்குன்னு தாங்கிட்டே இருப்பாங்க.
தாங்கி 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 தாங்கி
தாங்குனது போதும்.
அதுவே மத்தவங்களுக்கு எரிச்சல் வரும். ஆனா நான் அன்பு தானே வைக்கிறேன், ஏன் திருப்பி வைக்க மாட்டேங்கிறேன்?
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
அன்பால டார்ச்சர் செய்யக்கூடியவர்களா?
கடகராசிங்க.
ஓரளவு உண்மைதான்.
உங்க அன்பே அடுத்தவங்களை தொந்தரவு செய்யக்கூடிய அளவு இருக்கும் அப்படிங்கிறாங்க.
தொந்தரவு செய்யக்கூடிய அளவுக்கான எனக்கு தெரியல.
இந்த விளையாட்டெல்லாம் என்னிட்ட வச்சுக்காத.
தெரியும் அவங்களுக்கு தெரியும்.
அவங்களுக்கு தெரியும். அப்போ ஓரளவு உண்மைதான்.
உண்மைதான்.
மிதுன ராசி வந்து ஃப்ரெண்ட்ஸ் இல்லாம இருக்கவே மாட்டாங்க.
கூட இருந்துட்டே இருக்கணும்.
ஆமா, இல்லன்னா அவங்க இருக்க முடியாது.
டேய், இது உனக்கே ஓவரா தெரியல.
ஆக்சுவலி வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டது என்னோட ஃப்ரெண்டு தான். சோ இப்போ வரைக்கும் என் கூடவே தான் இருக்கிறாரு மனுஷன்.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
அந்த மாதிரி சொல்லலாம்.
இல்ல, அதுதான் சொல்றேன். இப்போ ஆக்சுவலி நான் வந்து என் கூடவே வந்து என் ஹஸ்பண்ட் இல்ல வேற யாராவது ஒருத்தர் கூட இருந்துகிட்டே இருக்கணும்.
யாராவது ஒரு ஆள் கூட இருந்துட்டே இருக்கணும்.
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்?
இருந்துகிட்டே இருக்கணும்.
ரிஷபராசிக்காரங்க
இன்னும் ஒரு பெரிய நோட்டே இருக்கு. கட்டம் கட்டம்லாம் பயங்கரமா போட்டிருக்கேன்.
சார், சட்டை போடாம கூட வரும், கட்டம் போடாம வர மாட்டேன் சார்.
கட்ட குறைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சுடா.
ப்ரிப்பரேஷன் இல்லாம நான் எதுவும் பண்றது.
இப்பெல்லாம் ஜோதிடர்கள் பஞ்ச் டைலாக்கே பயங்கரமா இருக்கேன்.
சார், ரிஷபராசிக்காரங்க ரொம்ப விசுவாசமா இருப்பாங்க சார்.
அது கிடக்கட்டும். இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
இவன்
முதலாளிகளை ஏமாத்த மாட்டாங்க. மேல இருக்கக்கூடிய அதிகாரிகள் கண்டுக்கலனா கூட இவங்க வேலையை கரெக்டா பண்ணுவாங்க. அவங்களுடைய பிள்ளைகள் ரொம்ப புத்திசாலியா இருப்பாங்க. மனைவி அதிகமான நிம்மதி கொடுக்கக்கூடிய நபரா இருப்பாங்க. அப்பா ரொம்ப கோபக்காரங்களா இருப்பாங்க.
அட பாவி, இவ்வளவு கோபக்காரன் நம்மளுக்கு தெரியாம போச்சே.
என்ன இவ்வளோ இதை சொல்றீங்க?
இல்ல, இந்த ஏழுமே 6 இருக்க வாய்ப்பு இருக்கு சார் ரிஷபராசிக்காரங்களுக்கு.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
சார், தனுசு ராசிக்காரவங்க எப்பவுமே தன்னோட வாழ்க்கையில அடுத்தவங்களோட முன்னேற்றத்துக்காக அவங்க பயன்பட்டுக்கிட்டே இருப்பாங்க.
வாய்ப்புங்கிறது வாழ்க்கையில முக்கியமான ஒண்ணு. நம்மளால முடிஞ்சா அது மத்தவங்களுக்கு கொடுத்து பார்க்கணும். அண்டர்ஸ்டிமேட்.
எப்படி ஒரு ஏணிப்படி வந்து அந்த ஏணிப்படியில் ஏறி போனோன்னே மற்றவங்க மறந்துடுறாங்களோ அந்த மாதிரி தனுசு ராசிக்காரவங்களாம் மற்றவங்க மறந்துடுவாங்க.
என்னடா சொல்றே?
யார் இங்க தனுசு? இப்ப இருக்கு பிரச்சனை, அங்கேயே கொடுங்க.
இல்ல, அது கரெக்ட் தான்.
இப்படியா?
இது என்னடா புது பெர்ஃபார்மன்ஸா இருக்கு? நீ
இந்த வாட்சை கொடுங்க. தனுசு ராசிக்காரர்களின் வாட்ச் ஓடாது.
என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. இன்னும் 10 நிமிஷம்ல அவனை வெளியே அனுப்புங்க. எனக்கு அவனை பார்த்தாலே வாமிட் வாமிட்டா வருது.
அவர் வாட்ச் ஓடலையா? அப்ப எல்லாருமே இப்ப வாட்சை கொஞ்சம் அலங்காரத்துக்கு தான் கட்டுறீங்களோ? ஏதோ என் வாட்ச் மட்டும் தான் ஓடலேன்னு நான் நினைச்சேன்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா வா வா.
ஊருக்கே நல்ல நேரம் சொல்றீங்களே, உங்க வாட்சே ஓடலேங்கிறீங்களே. சோ அப்போ உதவுபவர்கள், அடுத்தவர்களுக்கு உதவுபவர்கள்.
யோ, யார் யா நீ?
வேற
மீன ராசி சார், எதுக்குமே இம்பார்ட்டன்ஸ் அவ்வளவா அவங்க வாழ்க்கையில எடுத்துக்க மாட்டாங்க.
கேட்டுக்க.
பின்னாடி திட்டுறீங்க, எதுவும் பண்றீங்கனாலும் எதுவுமே கேர் பண்ண மாட்டாங்க. அவங்க வேலை போயிட்டே இருப்பாங்க.
திட்டினாங்கன்னா ஒன்றும் பண்ணாம போயிடுவாங்களா சார்? சும்மா பார்த்தாலே பயங்கரமா அடிப்பாங்க சார்.
பார்த்தாலே பயங்கரமா அடிப்பாங்களா?
ஆமா.
ஒரு ஆம்பளை
மாட்டாங்கன்னு தான் சொல்றாங்க.
ஐயோ, பயங்கரமா பேசுவாங்க சார். நீங்க வேற.
ஏங்க, நீங்க என்னங்க, நீங்க என்ன ராசி?
ஏன் இதை உனக்கு சொல்லி ஆகணுமா?
சொல்லுங்க.
துலாம் ராசிக்காரர்கள் வந்து அவங்க யாராவது உடம்பு சரியில்லாம இருக்கிறாங்கன்னா அவங்க கையை அவங்க மேல தொட்டாங்கன்னாக்க அவங்களுக்கு வந்து வியாதியெல்லாம் போயிடும்.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா. இவன்
ஹீலிங் பவர்ஸ் அவங்க கிட்ட இருக்கு.
உடம்பு சரியில்லைன்னா ஏதாவது ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா நர்ஸ்கிட்ட கேளுங்க, நீங்க என்ன ராசி? துலாம் அப்படின்னா மாத்திரை எடுத்து கொடுங்க.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு, இப்படி
சும்மா உட்காந்து பேசிட்டு இருப்ப கூட ஒரு டிப்ரெஷன்லயே இருப்பாங்களாம்.
அப்படியா?
இல்ல இல்ல இல்ல, நாங்க டிப்ரெஷன்ல இருக்க. எந்த டிப்ரெஷன் வேணாலும் தாங்கும் ஒரு ராசி விருச்சிக ராசி.
அப்படியா?
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா?
பின்னால ஒரு விருச்சிகம் இருக்கு, அங்க கொடுங்க.
இல்ல சார், கொஞ்சம் கரெக்டு தான். அது ஏதாவது எப்பயாவது நடந்திருக்கும். கவலைப்படுறதுக்கு எதுவுமே இல்லைங்கிறதுனால எப்பயோ நடந்ததெல்லாம் நினைச்சு டிப்ரெஷன்லலாம் போவேன்.
பேய் இந்த ஓனனை ஊருக்குள்ள விட்டா நம்ம ரகசியத்தெல்லாம் சொல்லி அசிங்கப்படுத்து.
அது போதை மாதிரி ஆயிடுச்சு.
போதை மாதிரி, அதாவது யோசிச்சு யோசிச்சு டிப்ரெஷனா.
நம்மளோட ஃபோன் மோஸ்ட்லி விருச்சிக ராசிக்காரங்களா தான் இருக்கும். ஏன்னா அவங்க புலம்பிட்டே இருப்பாங்க, அவங்களோட டிப்ரெஷனை நம்ம மேல ஏத்துறதுக்கு பார்ப்பாங்க.
பாத்தீங்களா, கவுளி கூட அடிக்குது.
ஹலோ, நான் தான் ஃபீல் பண்ணேன்.
நீங்க டிப்ரெஷன்ல இருக்கிறது இல்லாம மத்தவங்களையும் டிப்ரெஷனுக்கு தள்ளுவீங்கங்கறாங்க.
அப்படியெல்லாம் கிடையாது. என் போன்ல 6000 கான்டாக்ட் இருக்குது.
என் கண் பார்வையில இருந்து ஒரு பையன் தப்ப முடியாது.
எங்க 6000 கான்டாக்ட் பிளாக் பண்ணிருக்காங்க.
அதானே, அவரு 6000 பேர் கான்டாக்ட்ல இருக்காங்க.
நான் பேசுறத ரசிச்சு ருசிச்சு நைட்டு 1 மணிக்கு கூட எடுத்து பேசுறாங்க.
பைத்தியமா இவன்?
நான் வந்து இன்டர்நேஷனல் பிசினஸ் மேன் ஆகணும்னு நினைச்சேன், அடைஞ்சிட்டேன்.
ஓகே.
நடிகர் ஆகணும்னு 20 வருஷத்துக்கு முன்னாடி நினைச்சேன், அடைஞ்சாச்சு.
அதுவும் எனக்கு தெரியும் தெய்வமே, அதுவும் எனக்கு தெரியும்.
என்ன
ராசியோட பவரே நினைச்சதை அடையும்.
ஓகே, அப்ப நாங்க அடுத்த பிரைம் மினிஸ்டரோட தான் இப்ப பேசிட்டு இருக்கோம்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
இது ஓகே சார், இது ஓகே.
எது ஓகே?
அவங்க இப்ப சொன்னது ஓகே. நல்லதையும் சொல்லிக்கிட்டே இருப்போம், கெட்டதையும் சொல்லிக்கிட்டே இருப்போம்னு சொல்றாங்க.
கன்னி ராசிக்கு ஒரு பிரச்சனை இருக்கு.
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்?
என்ன சொல்றாங்களோ அது புரியாதுன்னு நினைக்கிறேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒண்ணு நீங்க பெருமை பீத்துவீங்க, இல்லாட்டி புலம்பிக்கிட்டே இருப்பீங்கன்னு சொல்றாங்க. எல்லாத்தையும் அவங்க சாஃப்டா சொல்றாங்க.
இல்ல சார், அப்படி கிடையவே கிடையாது.
என்னடி சொல்ற?
கிடையாது.
பிரச்சனை சந்தோஷமான விஷயத்தையும் புலம்ப மாட்டேன், சோகமான விஷயத்தையும் எனக்குள்ளேயே தான் வச்சுப்பேன்.
முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
மேஷ ராசி. இப்போ மற்ற ராசிக்காரங்க ஒரு கால் பண்றாங்க, எடுக்கலன்னா விட்டுருவாங்க. ஆனா மேஷ ராசிக்காரங்க கால் பண்ணலன்னா திருப்பி கால் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
எனக்கு ஒண்ணுமே புரியலையே
சார். அது மேஷ ராசி மட்டும் இல்ல சார், எல்லா ராசியுமே பிடிச்சவங்க போன் எடுக்கலன்னா அடிக்கடி பண்ணுவாங்க.
கேட்டுக்க.
இதான் நான் வர காலையும் எடுக்க மாட்டேன், நானும் யாருக்கும் கால் பண்ண மாட்டேன்.
இது பிரச்சனை இல்லையே. ரெண்டு எக்ஸ்ட்ரீம் இருக்கும் போல இருக்கு. ஒன்னு போனை எடுக்கிற வரைக்கும் போன் பண்றது, இன்னொன்னு போனே எடுக்காம இருக்கிறது.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
Okay, let's come to the main area. எல்லாரும் காத்திருப்பது எதற்காக என்றால்,
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு. சொல்றா.
தன்னுடைய ராசிக்கு இந்த வருடம் 2024 எப்படி இருக்கும்?
அட போடா பொசகட்ட புண்ணாக்கு.
ஒவ்வொரு ஜோதிடருக்கும் 2 மாலைகள் தரப்படும். 2 அமோக ராசிக்கு நீங்கள் அந்த மாலையை கொடுக்கலாம்.
இந்த ரெண்டு முட்டா பசங்க கிட்ட மாட்டிட்டு நான் போடுற அவஸ்தை.
ஓகே, சோ முதல்ல வந்திருக்கிற ராசி என்னன்னு பார்ப்போம்.
என்னடா நடக்குது இங்க?
என்ன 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 எனக்கு ஒன்றும் புரியலையே.
தம்பி, உன் நிலைமை என்னன்னு புரியுது. ஆனா
என்ன கன்ஃபார்ம் ஆன மாதிரி இருக்கு. என்ன செல்வி, இதெல்லாம் கோஇன்சிடென்ஸ் எடுத்துக்கிறதா என்னன்னே புரியலையே. விருச்சிகம், விருச்சிக ராசிக்கு 2024 எப்படி இருக்கும்?
மொத்தத்துல இந்த ஊர்ல இருக்கலாமா வேணாமான்னு ஒரு வழியை காட்டி தொலை. ஏன்னா எப்ப பார்த்தாலும் நம்ம கிட்டே ஒரு ஆவுகால வந்து வம்புழுத்து.
சார், விருச்சக ராசிக்கு இந்த 2024 நல்ல யோகமான வருடமா இருக்க போகுது.
அப்பாடா.